గ్రుభ్యో నమంతః ప్రవిశ్య మమవాచ ప్రసూప్త సంజీవయత్ అఖిల శక్తిధరస్వదమ్ అన్యంచవణాదీన్ ప్రాణ నమో భగవతే పురుషాయతులప్రద మూకాన్ క్రతమే శత్రుం ఏకాన ప్రియ ప్రప్రథమం ఈ వేదిక వత్తది ఇంక ఈ వేదిక మరి మస్తు ఖుషికరిన ఇంక వంచినవన్నగా ఇవి ఇంకొంచే పాత్ర నేను పాపండు ఏపీజే అబ్దుల్ కలాం ఏపీజే అబ్దుల్ కలాం వంజి తిన వంచి చర్చిద హాల్ ద ఉద్ఘాట పోపారు అవులు ఉద్ఘాట మల్పిన దీప ఆ దేవస్థానం కన్నా తినంచి తినావు బరిత అవులు ఏపీజే కలాం ఉద్ఘాటన ఉద్ఘాట ఉద్ఘాటారు ಇನಿ ಚರ್ಚ್ ಹಾಲ್ ದ ಉದ್ಘಾಟನೆ ಅವು ಕ್ರಿಶ್ಚನ್ ದಗಲ್ನ ಆನಂದ ದೀಪ ವೈದಿನಿ ದೇವಸ್ಥಾನದ ಹಿಂದೂಲ್ನ ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡೋರಿ ಮುಸ್ಲಿಂ ಮುಂದು ಭಾರತ ಅಂದ್ ಬನ್ಪಿನ ಅಂಚಿತಿನ ಬಾತಿನ ಆಯ್ಕೆ ಈ ಸೌಹಾರ್ದದ ವೇದಿಕೆ ನನೊಂಜೆಂಚಿನವನ್ನಾಗ ಈ ವೇದಿಕೆ ಹಿರಿಯರು

ವೇದಿಕೆ ಹಿರಿಯರು ಇತ್ತೇ ಅವು ಒಂಜಿ ವೇದಿಕೆ ದೇಪನ್ನ ನಮ್ಮನ ಇಡೀ ಸಂಸ್ಕೃತಿ ಕಂಟ್ರೋಲ್ ಮಲ್ತೊಂದು ತಿನ್ನು ಹಿರಿಯರ್ ನಗು ಹಿರಿಯರ್ ಇಜ್ಜರ್ ನನ್ನದಲ್ಲ ಪ್ರಯೋಜನ ಇಜ್ಜಿ ತುಲೆ ನಮ್ಮನ ಸಂಸ್ಕೃತಿ ಕಂಟ್ರೋಲ್ ಮಲ್ತೊಂದು ತಿನ್ನ ನಾವು ಫಸ್ಟ್ ಕಂಟ್ರೋಲ್ ಮಲ್ತೀನಿ ಅಪ್ಪೆ ಅಮ್ಮೆ ಫಾದರ್ ಬೊಕ್ಕ ಮದರ್ ಪತ್ತು ವರ್ಷ ಮುಟ್ಟ ನಮ್ಮನ ಒಂಜಿ ನಮನ್ ಕಂಟ್ರೋಲ್ ಮಲ್ಪುನು ಮದರ್ ಒಂದು ಇರುವ ವರ್ಷ ಮುಟ್ಟ ಫಾದರ್ ಒಂದು ದುಂಬು இத்தேஞ்ச் ஆத்தன் இத்தேங்க பத்து முட்ட ஃபாதர் இவ முட்ட மதர் முப்பது பக்க முப்ப முட்ட ஃபிகர் கனநெஜி புடேது ஐடு பக்க நல்பார் பக்க சுகர் கண்ட்ரோல் மலமுன்னு பரிஸித்த நான் போத்தனீ பாரி பேஜார விஷய அண்ட் ஹியர் துளை ஆயர்ன எதிர நம்ம பாத்திரந்த ஒஞ்சி காலைத்தூளை ஹி எதிரு நம்ம கை கட்டது குதொந்தித்த எின் கௌரவம் எஞ்சின ரெஸ்பெக்ட் திகி ஆ நம்ம உள்ளன பண்பினி ஆசீர்வச்சன பண்ணுறேன் எங்க ஆசீர்வச்சன தாத பண்பினி எங்கே அறுத கொஞ்சம் இஞ்சி டிவிடு தாராவுடு அத்து நல்ல சோஷியல் மீடியாடு பற்புணும் அவை தூணக்க நம்ம ஏத்து பந்தால நாங்க பிரயோஜன பர்ப மறுஞ்சி அட்வர்டைஸ்மெண்ட் தூயான்னு ஆ அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒருத்தி வந்து பாலு கந்தது கத்துது மாரலே பொக்குவரத்தி வந்து அடவுபாடுல எஞ்சினு எங்கே மூஜி பிக்சர் மூஜி டாயிப்பிடுவன் பேர் நிகிள் ஆசீர்வச்சனை சேர்ந்து சேர்த்தாரு எத்தோ கடை ஆசீர்வாச்சனோடையான்னு தூப்பேன்னு என்ன ஆசீர்வாச்சனை கடை காணாக அவள் அர்தாசிஜனை ஜெத்து துப்பேரு எங்காக்கல அக்காவன்னு கூட நீங்கள் ஜலம் சேர் சேர் ரவி அண்ணா ஊ இல்லை பாரி பங்காண்டு தேவஸ்தான் வாழ்டரு புதரே வாழ்டர் தான் ஜெரால்டு ஜனசேர் சேர் ஜனசேரி யாருனே வாங்க மறுநஞ்ச காரியக்கிரம வர வேணா பாரி மக்கருண்டு நிஜவாத பிரமான் இல்லை இந்த ஆத்தின கேட்டன் என்ன ஆசிர்வாச்சேனா கடைக்கு என்ன ஆசிர்வாச்சேனா கொஞ்சம் தார்மிக காரியக்கிரம அவள் தாதா பிளான் மல்தேருவானா பத்தினகலையை பூரகில் வாங்கி கூப்பான் ಆಯ್ತಾ ಫಸ್ಟ್ ಪ್ರೈಸ್ ಆದವನ್ನ ಒಂದು ಗೋಲ್ಡ್ ದ ಕಾಯಿನ್ ಸೆಕೆಂಡ್ ಪ್ರೈಸ್ ಸಿಲ್ವರ್ ಕಾಯಿನ್ ಕಡೇ ಕಟ್ರೋ ಇದ್ರ ಜನ ಬೇಗ ಬಲ್ಪೇರಿ ಈ ಪರಿಸ್ಥಿತಿ ಆತ ನೀನು ಜನಕ್ಕ ನಮ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪೋನಾಗ ಜೋಕ್ಲೆ ತಂದು ಹೋಗ ಕೋಡತ್ ಮರಣಿ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ ಪಂಡೇರು நம்ம ஜன ஜாஸி ஆோடு நம்ம ஜனச கம்மி ஆண்ட பண் ஆக்கேடார் பண்டேர் அண்ணன் பக்க இன்னும் ஆர்வச்சன பண்டர் இது ஜனசே ஜி ஆக பண்ணது எதிர்டுப்பகு பூரா பிராய பர்பேர் பூரா அகலே பூரோ ஆபரேஷன் ஆத்தன் நனில் பெத்தார சாத்திய ஜிப ஏரே பன்பினீர் ஜோக்கல் பரோ உச்சி காரியக்கம ಧಾರ್ಮಿಕ ಕಾರ್ಯಕ್ರಮ ಜೋಕಲ್ ಬು ಒಂದು ಜ ನಮ್ಮ ಜೋಕಲಿನಲ್ಲಿ ಎತ್ತೊಂದು ಓಪಿನ ಕೆಲಸ ಹಾಲ್ಬೋಡು ಒಂದೊಂದು ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಪಾತ್ರೆನೇ ಅನ್ನೊಂದು ಪಾತ್ರೆ ಬಲ್ಲಿ ವೇದಿಕೆ ಇಡ್ಬೋದು ಅದೇ ಬಮ್ಮ ಏತುಬೋಡು ಆತೇ ಪಾತ್ರೆ ಹಾಪಣ್ಣ ಅದಕ್ಕೆ ಹೊಸಂಗ ನಮ್ಮ ಪಾತ್ರರ ಬಲ್ಲಿ ಒಂಜಿ ಕರೆ ಇಟ್ಟು ಒರಿ ಗೂಹೆದ ಬರಿಟ್ಟು ಒರಿ ಹನ್ನೆರಡು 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 ಒಂದು ಲೆಕ್ಕವಲ್ತು ಒಂದು ಇತ್ತೇಗೆ ಬರಿಟ್ಟಿತ್ತಿನೇ ದಾದಾ ಒಂದು ಎಕಾರ್ ತಿಂಚು ಹನ್ನೆರಡು ಹನ್ನೆರಡು ಪನ್ನೊಂದು ಲೇಪಂಡದ್ದು ಗೂಹ್ಯಲು ನಿ ಕರೆ ಬೋಯ நக்கார போன மெல்லு பாத்து குயேதலை வாடிக நீ பைட்பதிமூரு அதிமூறு அதிமூறு வண்டே வந்து அதிக வருஷங்க நமக்கு வந்து கரெக்ட் வந்து பேரு நமன காரிய ஏத்துண்டு அவன் முருது நம்ம வந்து இந்த சாரா தேவி ஒன்று கரெக்ட்டு வந்து பேர் அஞ்சா இனித்துல காரியக்கமும் லாரிக காரியமும் இங்க மஸ்தனந்த வெச்சின இனி வெல்க்கம் அனுப்பி ஏன்னு உலக வந்து பூஜை அனுப்புனக சுத்து உதயம் நேரில் லெதோம்போ சுத்து வரத்தேரு சுத்து புற பத்தனமா கொஞ்சம் ஏத்து முக்து மஸ்தனந்தா இங்க அவு இங்க ஹுஷி ஆயிடுனஞ்சே முக்து உலிதூர்த்து நம்ம ஜீவன ಭೂಮಿದ ಉದ್ಧಾರ ಮಲ್ಪನತ್ ಈ ಭೂಮಿದ ಕೆಲಸನ ಅಂಕಿಜ್ಜಿ ಈ ಜಗತ್ತ ಉದ್ದಾರ ಮಲ್ಪರ ದೇವರು ಉದ್ಧಾರ ಈ ಭೂಮಿಯ ಡಿ ವಿಜಿ ಬನ್ಲೆಕ್ಕ ಎದ್ದೆದ್ದು ಬೀಳುತಿಹೆ ಹೇ ಗುದ್ದಾಡಿ ಸೋಲುತಿ ಹೇ ಉದ್ದರಿಸುವೆನು ಜಗವನೆಂದೊರಟ ಸಕನೆ ಕೇಳು ನಿನ್ನ ಉದ್ದಾರ ಬೆಷ್ಟ ಮಂಕುತಿಮ್ಮ ಬನ್ಪೇರಿ ಜಗತ್ತು ಬತದು ನಿನ್ನ ಉದ್ಧಾರ ಏತಾತ ನಮ ಸರಿಲ್ಲ ನಮ್ಮ ಊರುಡು ತೂಲೆ ಆಲೋಚನೆ ಮಾಡಿ ನಮ ಸರಿ ಅಂಡ ಊರುಡು ಒರಿ ಮರಲೆ ಕಮ್ಮಿ ಆಯ್ಲೆಕ್ಕ நம சரியா ஆடு சுருட்டு நம சரி ஆப்பின பிரயு கணனே இல்லார கணனே புடதித்தேர் ஆடது நமக்கு டவுட் பத்தன் கணன்யாக தாத டவுட் பத்துன மொலகுவல்ல கெபிங்கே நூஜ அந்த டவுட் பத்தன் மே பரீட்சை மல்போடு பண் ஆலோசனை மல் பையன கிலசர் வத்தது கம்பௌண்ட் பிதாயி ஜோர் லெத்த ஒனசு மல்த அந்த சப்த கே நிஜு சீத உலாய் பத்தே கம்பவுண்ட்த உலாய் பார்த்தது ஜோர் பொப்பேல தெரிய பையனக தாத மல் தனசுக்குன்னு தால கேண்டுஜி மே காத்திரியான புடேதிக்கு கெபிகேனுஜி என்ன பண்ணுது உலாய் சீத கோணைதலை அடிக்க கோணைதலை பார்த்தது பண்டைக நிக்கு மத்தியான ஒனசு பையனக ஒனசுக்கு தாத மல் தான் பண்ணக்கா பால் ஜோர் பொப்பே தீது பண்டலிக மூச்சு சர்த்தி பண்டை கெபிகேனுஜி ஏ சர்த்தி பண்ண துவர பண்டை மேகே கெபிகேனுச்சி எதோ கரெட்டு சமசு நம்மனை சமசு ஒஞ்சி பிரபஞ்சம் சுத ஒஞ்சி பாலே சீதா பெட்ரூம் தான் போண்டிகே அவள் அப்பம்மன் ஆல்பா முத்துண மதிமேத அவன் பூரா திர் திர் அது தூண்டு ஐடு பக்க அப்பல அம்மாடல பண்டிகை பப்பா அம்மா இரஞ்சேல மல்லை யான் என்ன மதுமேக் நிகழின்னு பண்ண பூஜி வண்டிகேண்டர் ಡ್ಯಾಗ್ ಬನ್ನಗ ಯಾನ್ ಉಲಾಯಿ ಪೋಯೆ ಕೋನೆಡ್ ನಿಗಲ್ಲ ಮದ್ಮೇದ ಆಲ್ಬಮ್ ತೂಯೆ ಆ ಮದ್ಮೇದ ಆಲ್ಬಮ್ ಡು ಎನ್ನ ಪಟ್ಟ ಇಜ್ಜಿ ನಿಗಲ್ಲ ಮದ್ಮೇಕ್ ಎನ ಲೇಯ್ ದೆ ಲೈ ತೂಜಾರ್ ಬೊಕ ಎನ್ನ ಮದ್ಮೇಕ್ ನಿಘಲೆನ್ ದೆಲೆಪ್ಪುನು ಉಂದು ಕೆಂಡೆರ್ಗೆ ಉಂದು ಬಾಲೆಗ್ ಉಂದು ಮದ್ಮೆ ಆಯ್ಬೊಕ ಪುಟ್ಟ ದಿನ್ ಇಂದ್ ಅಂಚೆ ನಮ್ಮ ಜಗತ್ತನ್ನ ಸುಧಾರಣೆ ಮಲ್ಪನತ್ತ ನಮನ್ ಪರಿವರ್ತನೆ ಮಲ್ಪನತ್ತಿನ ಕೆಲಸ ಮಲ್ಪೊಡು ಈ ಒಂದು ಇಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಪ್ರಕ್ರಿಯೆ ನಮ್ಮನ್ನು ಏರ್ ಮಲ್ತು ಅಂತ ಏರ್ ಬಂದಾಗ ಹಿಂದೂ ಸಮಾಜಕ್ಕೂ ಬಾರಿ ಮಲ್ಲ ಕೊಡುಗೆ ಕೊರತಿನ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ಏಪ ಗುರುಕುಲ ಹಿಂದೂ ಸಮಾಜಕ್ಕೂ ರಡ್ ಬಾರಿ ಮಲ್ಲ ತೊಂದರೆ ಆ ಬಂದಾಗ ಒಂಜಿ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ತತ್ತಿನವು ಬೊಕ್ಕೊಂಜಿ ನಮ್ಮ ಒಂಜಿ ಅವಿಭಕ್ತ ಕುಟುಂಬ ಒಂದು ಏತು ಜನ ತುಳಾಡ ಹಿರಿಯಡಕ್ಕೆ ಏನ್ಲೆ ಮಲಮಲ್ಲ ಗುತ್ತಿನ ಇಲ್ಲಾಡ ಬುರ ನೂದು ಜನ ಇರ್ನೂದು ಜನ ಎಂಕಲ್ಲ ಕಡಂದಲ್ಲಿ ಡಂಜಿ ಪರಾಡಿ ಇಂದು ಪಾಂಡದು ಉಂಡು ಇರ್ನೂದು ಮುನ್ನೂದು ಜನ ಇಟ್ಟು ಮಧ್ಯಾಹ್ನ ವನಸಾನಗ ಗಂಟೆ ಬೊಟ್ಟುನು ಪೂರ ಜನ ಸಾಲಿಗೆ ತಟ್ಟೆ ಬತ್ತಕೊಂಡು ಇರ್ನೂದು ಮುನ್ನೂದು ಜನ ವನಸ್ ಮಂತು ಇನಿ ಆ ಒಂದು ಅವಿಭಕ್ತ ಕುಟುಂಬ ಪೋದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಆತ ಕಾಲಿ ಕನನೆ ಬುಡದಿ ಜೋಕುಲ್ ಬಾಲೆ ಮುಜೇ ಜನ ಏನು ಏಪಲ್ಲಪ್ಪ ನಂದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಇಸ್ ಮೋರ್ ಡೇಂಜರಸ್ ದೆನ್ ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಬಾಂಬ್ ಅಂದ್ಬಾನ್ ಒಂದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಬಾಂಬ್ ಹುಡುಗಲ್ಲ ಡೇಂಜರ್ ನಮ್ಮನ ಈ ಸಂಸಾರ ಲಗಾಡಿ ಗೆಪ್ಪು ಅಂದ್ಬಾನ್ ಪಿನ ಪಾತೆರೋಣ ಏನ್ ಇನಿ ತುಲೆ ಆ ಕನ್ನಡ ಬಕ್ಕೊಂಜಿ ಗುರುಕುಲ ಮಾದರಿ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ಪೋಯಿ ಬೊಕ್ಕ ಒಂತಾಂಡಲ್ಲ ನಮ್ಮನ ಕಲ್ಚರ್ ದೆರ್ತು ಪತ್ತದ ಚಿತ್ತ ನಾವು ಕನ್ನಡ ಶಾಲೆ ಇನಿ ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಅತಿ ಹೆಚ್ಚಿನ ವೇದಿಕೆ ತಿನಗಲು ಕನ್ನಡ ಶಾಲೆ ಎಡ್ ಕಲ್ದಿ ಕನ್ನಡ ಶಾಲೆದ ಶಿಕ್ಷಣ ಇನಿ ತುಲೆ ಆ ಇನಿ ಏತ್ ಪಿದೈ ಕಲ್ಪರ ಕಾಂಪಿಟೀಷನ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಸ್ಕೂಲ್ಗೆ ಫೀಸ್ ಅವು ಒಂದು ಅಂಡ ನಮಗೆ ಕನ್ನಡ ಶಾಲೆದು ಫೀಸ್ ನಾ ದಾಲಿ ಒಂಜಿ ಕಾಲತ್ನ ಹೆಂಗ್ ಎಲ್ಲ ಪುನಗ ವಯಸ್ಕರ ಶಿಕ್ಷಣ ಅಂತ ಒಂದು ಶುರುವಾದ ನಿಗಲೇ ಗೊತ್ತುಂಡಜ್ಜೆ ಗೊತ್ತು ಹಿರಿಯರೇ ಗೊತ್ತುಂಡು ಪೂರ ವಯಸ್ಕರ ಶಿಕ್ಷಣ ಅಂತ ಪಾತ್ರೆಲ್ಲ ಕಲ್ಪುಲಿ ಅಂತ ಐಕೆ ಏನು ಅಡ್ವರ್ಟೈಸ್ಮೆಂಟ್ ಪೂರ ಗಾಡ್ ಎಟ್ಲ ಬನ್ನಿ ಕಲಿಯಿರಿ ಕಲಿಸಿರಿ ಕಲಿಯಿರಿ ಕಲಿಸಿರಿ ಇಂದು ಮಾತಾಡ್ ಎಟ್ಲ ಬೋರ್ಡ್ ஓடே முட்டன கங்காசர குத்தி எல்லா அவள் கலிரி கலசீரி இன் வரப்பின பரே ஓத்தினே அவேன் ஓதின் கலி கலிசி இன் வந்து அடேமுட்டதங்க அவர்னெஸ் இத்தினு ஓடே முட்ட இத்தில இனி கன்னட மீடியம் சாலையடு கன்னட மீடியம் சாலேல ஐஎஸ் ஐ பி எஸ் இன்ஜினியர் டாக்டர் மல்பன ஒன் வைச்சாண்டு ஆ கன்னட மீடியம் தாலேத தேயத்தினி ஒன் எட் நரமணி ஆடு வந்து தேய கன்னடின் கன்னட மீடியம்னு ஓலுத்துனு ஒன்ஜி டைநாத்து மரணியான இங்கிலீஷ் மீடியம் சாலையை போய் டைம் கோட்டு வாட்ஜினு ஐநூறு ரூபாய் ஃபைன் நமக்கு ஷாலே போனாக்கா கோட்டு டைபுடி பாடிய ஜோக்குலு பீங்கான் ஒட்டாத்தின சட்டின்னு வாட் வந்து பரத்தனை இனி இங்கிலீஷ் மீடியம் இலீஷ் மீடியம் தால என்ன அபிநந்தனை மாமன இல்லது என்ன வைத்த அபினந்தன் இனி ஜோக்கு மல்புஜி அண்ட் இனித்துல மரணி கன்னட மீடியம் இங்கிலீஷ் மீடியம் தான் கேண்டே அவள் அப்பே அம்மா இன்டர்வியூ ஜோக்குலே கத்து மகக்கு பரீட்சா மட்ட்தரித்தினு அப்பட்ருவியூ போயர் அப்பட்ருவியூ போனகால பண்ணின அம்மரே அப்பே எட்டே மல்து பரலே மார பரீட்சு என்ன ஜீவன கைட்டுண்டு ஆலோசனை அவஸ்தே குடும்பஞ்சித்துலே ஹோம் வோம் வரீ இல்லதும் ஹோம் மால் போடா பாலத ரெண்டு கேஜி கிளாஸ்தான் ஜோக்குள் ஹோம் ஒர்க் இடி இல்லாத ஒர்க்கு குற்றம்துல் சேர்த்துக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் வாங்குவோம் குற்றமாதல் மரநேரி பத்து உதயன்னா என்னடா அவன் அம்மி பாலதா சுவாமில எங்க என்ன மக கொஞ்சி ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பேர் வந்து இல்லை கட்டுறது இல்லை கட்டுக்கொரு வந்து யானே பாடி கேதை இல்லாடு புண்ணு சுவாமியில மே கொஞ்சம் இல்லை கட்டுக்கோரிய வந்து எச்சின அர்த்தம் உண்டான போகிறேன் நம்ம எல்லிப்பு நக வா ப்ராஜெக்ட் ஒர்க் எத்தனை அதை ப்ராஜெக்ட் பதுக்கு சிக்ஷனா மேன் மேக்கிங் எஜுகேஷன் சுவாமி விவேகானந்தர் வாழைக்கு அஞ்சு தின சிக்ஷண பாசிட்டிவ் ஏத்து பாசிட்டிவ் துளை நம்ம நான் கன்னட ஷாலை ஏற்று பாசிட்டிவ் ஏன்னு ஏதோ கடைட்டு என்ன ஜீவனோட ஆத்தின கட்டணம் வந்தேன் கன்னட ஷாலை துளை எங்களை தக்கா எங்களை ஹைஸ்கூ நெட்டு எலிமெண்ட்ரிடு ஹைஸ்கூல்டு பூரானாங்க லீவ் லெட்டர் வரையறேன் லீவ் லெட்டர் அது இங்கிலீஷ் ஃபர்ஸ்ட் ஜோர்மால் போணும் எங்களை கலை இங்கிலீஷில் வர லீவ் லெட்டர் வந்தது வந்துது யாரால ஜீரோ வேணால் இங்கிலீஷ் வரையறேன் யாரே கொத்துணும் தப்பு தப்பு வரப்பின் அத்தனை எண்ணொஞ்சு உடுகை பரித்த உடுகே தெய் ஆ பரித்த உடுகேனடா பண்டே ಲೀವ್ ಲೆಟ್ರಿ ಬರೇಕಾ ಬರೇಕು ಹೊರಲಿ ಏನು ಮ್ಯಾಗ ಒಂಜಿದಿಂತ ರಜೆ ಆ ಯಾನ್ ಬಂಡೆ ಏ ಈ ದಾಲ ಮಂಡೆ ವೆಚ್ಚ ಮಲ್ಲಿ ಪೋಡ್ಚಿ ಆಸ್ ಐ ಎಮ್ ಸಫರಿಂಗ್ ಫ್ರಮ್ ದ ಫೀವರ್ ಐ ಪ್ಲೀಸ್ ಗ್ರಾಂಟ್ ಮೀ ಒನ್ ಡೇಸ್ ಲೀವ್ ಉಂದು ಬಂಡದು ಬರೆಯಲ್ಲ ವಂಡೆ ಹಾಂ ಅಂಡ್ ಮೇ ಬರೇ ಲೀವ್ ಪಾಸ್ ಆಂಡ್ ಒತ್ತೇ ಸಮಯ ಬೌಂಡ್ ಮುಜಿ ತಿಂಗೋಲ್ ಬಿಡ್ದು ಇಮೇನಾ ಪಲ್ದಿನ ಮದಿಮೆ ಎಂಡಕ್ಕೆ ಅಂಡು ಲೀವ್ ಲೆಟರ್ ಬರೆಯಾ ಬಟ್ಟೆ ಅವು ದಾದ ಮಾರೇ ಸಿಸ್ಟರ್ಸ್ ಮ್ಯಾರೇಜ್ ಅಂತ ಬಂದು ಒಂಚೂರು ಬದಲ್ ಮಲ್ತು ಬರೆಯಲ್ಲ ಒಂಡೆ ಡೆ ಉಮ್ಮೆ ದಾದ ಮಾಲ್ತಿ ಉಮೆ ಬಾರಿ ಪೊರ್ಲುಡು ಆಸ ಐಮ್ ಸಫರಿಂಗ್ ಫ್ರಮ್ ಫೀವರ್ ಇತ್ತಿನ ಎತ್ತದ ಆಮ್ ಸಫರಿಂಗ್ ಫ್ರಮ್ ಮೈ ಸಿಸ್ಟರ್ಸ್ ಮ್ಯಾರೇಜ್ ಐ ವಾಂಟ್ ಟು ಲೀವ್ ಮೈ ಕಾ ಸ್ಕೂಲ್ ಬಣ್ಣದು ಬರೀ ಗುಡ್ ಬ್ರಿ ಒಂದೇ ಚೇಂಜ್ ಮಲ್ತು ಬರೋಡು ಮಾಡೋದು மாஸ்டர் ஜோர மாலத்து கேண்டிருக்கு இல்லாடே ஃபோன் மாலத்து இருனா மகே மாறுற தாதா இருனா மகெல்லாம் மதுமேடு சஃபராப்பேன்னு பார்த்தேன்னு சாலை பிடிப்பேன் பண்ண கலாட்டம் மலப்பு அவளுமே நான் பழுதி கலட்ட மால்த்து மக தாதா நிற்கு என்ன மத்மேடு சஃபராப்பான நிற்கு நிற்கு மத்னே அவரனை முடிப்பு பண்ணது கலட்டம் வளர்த்தாள் தூய்ச்சி ஒரு எம்எல்ஏட கேண்டான்னு என்ன பரிச்சதார் இன்ச்சினே பாத்தேர்னாக கன்னட சாலிடு கல்தினார் யா மண்ட எம் எல்ஏ ஆத்தார்த்த தனியார் சீக்கிரெட் தாதா கன்னட சாலிடு கல் தினத்த ஆறு பண்டேர் அவு தாதே சீக்கிரெட் கோத்தினே சுவாமிலே தினால மாஸ்ட்ரு ஏனட வந்து பேஞ்சமித்து உண்து பேன் தமி்த்து வந்தா வண்டிர் அஞ்சேன் பெஞ்சு மித்த உண்தாருருமலே பெஞ்சமித்து உந்தன்க பூரா ஜனக்குள்ள தீர்த்து எல்லா தோஜர சுருமால் இங்கு ஏன்ன ஆனே நிர்ணயம் அல்ே மொலிர் மாத்திரல மல்ல அவடு எம் எல்ஏ அவ் அந்த நிர்ணயம் மாதிரி பாசிட்ட எஜுக்கேஷன் ஒரே மாஸ்ட் ஆஸ்பத்திரை போது எடமிட் ஆயிர்க்கே ஆஸ்பத்திர டாட் பத்து பண்டே மாஸ்டர்னா ஆபரேஷன் மாத்தீனா டாக்டர் இரநா என்ன குர்த்தானே இஜி யானூடெண்ட் யானு இல்லை புனக யானு தூளை கன்னடி பூர தரத்து வந்தே மாட்கு பூரோ கல்லு கல் ஒடில் தர்த்தே யானே நீர்ன கிடனி தான் கல் தர்த்தினி தேபான அது பண்ண கல் தார் பரே போல கல் தரே போல நீர்ன கிட்னி தான் கல் தர்த்தே அந்த மண்டிகை தூளை நீ பசிட்டிவ் பிரதிவஞ்சன நம்ம பாசிட்டவ் ஆட்டிட்டூட் ஏன் ஏ பலப்பா சுவாமி விவேகானந்தர் கல் கத்தாதீ ரீதி ஆ கல் ஒரு விஸ்வநாத விவேகானந்தேரு புவனேஸ்வரன ஒட்டுக்கு ரத்தொட்டு போந்துள்ள ரத்த போந்துனக சுவாமி விவேகானந்தேர்ட விஸ்வநாத அம்மேருக்கேன் மேரி மல்லா இப்ப தாதாப்பா ஆத்தன சுவாமி விவேகானந்தேர் பன்பேரு நல்லா குதிரை பண்ணி உண்ட தா ஓடி சாநாய் ஆப்பே அவே தேர்னாய் ஆப்பே பண்ண விஸ்வநாத பன்பேரு புவனேஸ்வர் ಈಶ್ವರಿಡ ತೂಲ ನಿನ್ನ ಮಗ ಕೆಂಚಿನ ಸಂಸ್ಕಾರ ಕೊಡ್ತಾ ಆಯ್ ತುಲ ಒಂದು ಕುದುರೆಗ ಓಡಿಸಾವನ ಆಪೆ ಎಂದು ಪಂದ ಪನ್ನಾಗ ಮೇರ್ ಇಲ್ಲಡೆ ಬತ್ತದ ಭುವನೇಶ್ವರಿ ಬತ್ತದ ಪನ್ಪಾಲ್ ಈ ಒಂದು ಬೇಲೆ ಮಲ್ಪಳ ಮಗ ಈ ಕುದುರೆ ಓಡಿಸಾಯಿನೇನೆ ಆವಲ ದಾಲ ಗಾಬಿರಿಜ್ಜಿ ಆಂಡ ತುಲ ಮೂಲ ಕೃಷ್ಣನ ವಿಗ್ರಹ ಗೀತೋಪದೇಶದ ಪುಸ್ತಕ ಅಂತ ಜಪಾದ ಈ ಎಂಚಿನ ಕುದುರೆ ಓಡಿಸಾವಿನ ಆವಡು ಪನ್ನಾಗ ಈ ಶ್ರೀಕೃಷ್ಣ ಲೆಕ್ಕ ಕುದುರೆ ಆವಡು ಅಂತ ಪಂದ ಪಾಸಿಟಿವ್ ಆದ ಕೊನಪಾಲ್ ಧ್ರುವ ಭಕ್ತ ಧ್ರುವ दुर्गाष्ट सुरुची आयना चिक्कम्मा नुकवाल कार्ड आला अप्पे सुनीती पॉझिटिव आज यांचे कोणा पालतूले मगा ತುಲ ನಿನ್ನ ನಿನ್ನ ಚಿಕ್ಕಮ್ಮ ಕಾರಿಡು ತೊರ್ತಲತ್ತಾ ಅವನಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಲ್ತಿನಿ ಈ ದೇವರನ್ನ ಕೈ ತಲ್ಪೋಡು ಪಂದು ಪಾಸಿಟಿವ್ ಜೋಕ್ಲೆ ಕೊಿಟಿವ್ ಪೋಪಿನ ಅತ್ತಿನ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಮಲ್ಪನ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಇನಿ ಜೋಕ್ ಇನಿ ನಮ್ಮ ತುಲೆ ಆಲೋಚನೆ ಮಲ್ಪಲೆ ಇನಿ ಎಲೆಲ್ಲಿ ಐನು ವರ್ಷದ ಮೂಜು ವರ್ಷದ ಪೊಂಜೋಕ್ಲೆನು ನಮ್ಮ ಬಾಕಿದಾಗ ಇಲ್ಲ ಅಡು ಬುಡಿಯರ ಸಾಧ್ಯತೆ ಉಂಡ ಇನಿ ನಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ಓಡೆ ಮುಟ್ಟ ಎತ್ತದ ಐನು ವರ್ಷದ ಬಾಲೆನ್ ರೇಪ್ ಮಲ್ಪನ ಚಿತ್ತಿನವು ಒಂಕೊ ಪಾತ್ರನು ಕಾಳಿದಾಸನ ನಾ ஷாத்துக்கு ஷாக்குந்தல நாடகடு திலீபன வர்ணனை பார்ப்புடு ஆ திலீபன க வர்ணனை பண்ணாக்க பண்புடு ஆ திலீபன ராஜஸ்தானு நர்த்தக்கியர் தெரிய ஆ நர்த்தக்கியர் பிதாய் பரோன் தெரிய பதினாறு கண்டை ராத்திரடு அகுல் ஒன்று கார்டன் உத்தியானவனோடு ஜெத்தொந்து தெரிய அகலனு தூப்பின புடி முட்டு நகுல் ஏறல ஜானுக அகலனு முட்டு வந்து ஏர் பண்ணாக காலி காலி மாத்திர அகலாம் செரங்கன்னு முட்டு வந்து பண்ண ஆத்து திலீபன போடிக்கு எத்தனை பண்ண கானுந்த போடிக்கு எத்தனை பண்ணி பாத்திரம் பண்ணு தேர் ஆயிரத்தி அவரா அஞ்சு

ಯಾನ್ ಖಂಡಿತ ಯಾನ್ ಯಾನ್ ಬರ್ಪೆ ಆ ದೇವಸ್ಥಾನಗು ದೇಪನಾಗ ಏ ಈ ಶೂದ್ರ ಪಂಪಿನ ಒಂದು ವರ್ಡ್ ಉಂಡ ಅವು ಅಂಟಚಬಿಲಿಟಿ ಅಸ್ಪೃಶ್ಯತೆ ಮುಟ್ಟದ ಬೆಲ್ಲಿಂದ ತಿಂದಂಡ ಆ ಶೂದ್ರ ಪನ್ಪಿನ ಚಿತ್ತಿನ ಶಬ್ದ ಅರಬ್ಬಿ ಸಮುದ್ರದ ಕೊಡು ಬಂದು ಯಾನ್ ಬಂತೇನ್ ದೇಪನ ಶೂದ್ರವನ್ನ ಅಂಟಚಬಿಲಿಟಿ ಹತ್ತಿಂದು ಬನ್ಪಿನ ಪಾತ್ರ ಅಂಚಿನ ಈ ಒಂದು ಕ್ಷೇತ್ರ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಮಲ್ಪಡೆ ஜ சாயமால்பலே பட ஜனக்கலை எஜுகேஷன் குரலி எல்லாம் மால்பிடும் எல்ல விச்சாரமாக முகப்பூலே மூலு கறி சர்த்தி கொஞ்சம் உடுப்பிடு கொஞ்சம் எல்ல முக்கிய பண்ணுனேங்க தயப்பினாங்க உடுப்பீடு காண்ட பொல்ப்பு ஓரி தூப்பி ரயில்வே ட்ராக்குடு ஆ ரயில்வே ட்ராக்கு புடாது கட்டாது கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வரப்பினத்துல அதான் தாது ஆயின கார் பேனே ஒஞ்சர காரு தாத மல்ப்புனு தூது ஆ பாலே நடுத்துந்து பல்தது மூஞ்சு கிலோமீட்டர் பல்தது போது ரயில்வேக்கு ரயில்வே ஆஃபீஸருக்கு போது பார்ப்பே எலையா கிலோசா இன்ச்சித்தின் சமாஜசேவை மல்பினச்சின்ன கிலச மல்ப்பு ர்மஜாக்கிரு மல்பின கிலச மல்பிலே தர்மஜாக்கு மலமல்ல தால மல்போடும் தலஜி உன்னொஞ்சு கதை வந்து என் முகிப்பேன் தூளை தும்பு இத்தூர் டு மேங்களூரு பஸ் கம்மி கண்டாவட்ட காடி ఆ గాడిడు కొంచెం పత్తి ఇరవై జనాన్ని తల్లికాదుకులా ఉన్నాయి డ్రైవర్ ఓలాండలో పిదాయి బేట ఆయకు మాత్రం కుళ్ళారే పిని బొక్క ఏరియాగిలా కుళ్ళారేపుచ్చి మొగలు పుత్తూరు బీసీ రోడ్డు పంది భారీ ఫాస్ట్ కొనపిని ఒకరి డ్రైవర్ సైతేగే ఒకరి స్వామీల సైత ఇరువేరులో మిత్తుపోయారు యమలోకోమలోకో పోనగా స్వామిలు ఎదు దుమ్ము డ్రైవర్ ఇచ్చే ఆ డ్రైవర్ ఇక్కడే ఆ మేనపూర్ లెక్క మళ్ళి పోయిన స్వర్గ గడపూర్లేవండేరిగే சுவாமிலே விசித்திரா யான பூஜை அனுஷ்டான வந்தினே இமேஞ்சோபி நீந்த் பண்ண யமட கலட்ட வல்தேர் மெஹ சுவர் போய் நீந்த் ஆத்தனை யமதேவர் பண்டேர்கே உமே பத்தூர் பிசி ரோடு குட்லாடு ரயில் உந்த ஆளு கார் குடிப்பினை உம்மே தினால பத்தி இருவ ஜன காரி பார்த்து ஃபாஸ்ட் கொனந்தி ஆடீத உலாய் குல்தினா குலூர போர்த்தது ஓ தேவரே ரம கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ராம ஒரையான பதுக்குதடை யாவ ஈரு சுவாமியில ஈர் மா ஜ மல்பாதீடுல ஜாஸ்தி இமே ஜப மல்பாதி வந்து மண்டி இருக்க நம்ம ஓலு உள்ள முக்கியத்து நம்ம தேவரன்ன பிரேரணை கோர்பி நான் அவு பாரி பிராமு பண்ணது மாத்தேரகில கஷ்ட வந்த துக்க மாத்தேரகில ஜபோப்பதே சமே தேடு நம்ம காண்ட பேகலாக்குது ரெண்டு போ ಜಪ ಮಲ್ಪನ ಜನ ಕೆಲಸ ಮಲ್ಪಡು ಬೇಗ ಲಕ್ಕುಲೆ ನೀಟ್ ಉಪ್ಪುಲೆ ಕ್ಲೀನ್ ಉಪ್ಪುಲೆ ಭಗವದ್ಗೀತೆ ಆಪುಜಿ ಧಾರ್ಮಿಕ ಶಿಕ್ಷಣ ಕೊರಪಿನ ಕೆಲಸ ಮಲ್ಪಡು ನಮ್ಮ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಭಗವದ್ಗೀತೆ ರಾಮಾಯಣ ಓದೋಡು ಅವು ಮಲ್ಪನ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಭಗವದ್ಗೀತೆ ಕೃಷ್ಣ ಪಂಪೆ ಈ ದಾದ ನಿನ್ನ ಜೀವನ ಉದ್ದೇಶ ಉಂಡು ಅವು ದೇವರನ್ನ ಪ್ರಾಪ್ತಿ ಅವು ಪ್ರಾಪ್ತಿ ಅವಲ್ಪಡು ಮಲವಲ್ಲ ಯಜ್ಞ ಆಗ ಹೋಮ ಮಾ ಸತತೀರ್ತೋಮತ್ತ ದೃಢವ್ರತಾ ನಮಸ್ತೆ ಮಾಂ ಭಕ್ತ ನಿತ್ಯ ಯುಕ್ತ ಉಪಾಸ ದೇವನ್ಪೆ ಸತತವಾದಿ ದೇವರನ್ನ ಸ್ಮರಣೆ ಮಲ್ಪಲಾ ಪನ್ಪಿನ ಪಾತ್ರ ನೊಂಪೆ ಮಾತೆಲ್ಲ ರಾಮನಾಮದ ಉಪದೇಶ ಕೃಷ್ಣ ನಾಮದ ಉಪದೇಶ ಕೊರ್ಪ ಸುರ್ಯಾನ್ ಪನ್ಪ ಇದು ಕಣಿಗುಲ್ ಪಡು ಹರೇ ಕೃಷ್ಣ ಗಟ್ಟಿ ಬನ್ಲಿ ಮೂಲ್ ಬನ್ನಡು ಪೆಂಟೇಗೆ ನೋಡು ಹರೇ ಕೃಷ್ಣ ಹರೇ ಕೃಷ್ಣ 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 ಹರೇ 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 ರಾಮ ಹರೇ ರಾಮ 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 ಹರೇ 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 ಕೃಷ್ಣ हरे कृष्णा, कृष्णा कृष्णा, हरे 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 रामा, हरे रामा, रामा रामा, हरे हरे ಈ ರಾಮನಾಮ ಕನೆಕ್ಟ್ ಆಲೇ ಪ್ರಶಾಂತಿ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬತ್ತಿಂಗ್ ಮಸ್ತ್ ಖುಷಿಯಲ್ಲಿ ಲೈದೆ ರೀ ಪ್ರಶಾಂತ ಏನೋ ಪೂರ್ವಾಶ್ರಮದ ದೋಸ್ತಿ ಮಸ್ತ್ ಏನೋ ಮೋಕೆ ಲೈದೆ ರೀ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಸ್ತ್ ಜನ ವೇದಿಕೆಡು ಡೊಳ್ಳೆರು ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಅಧಿಕಾರ ಐಡ್ಬಕ ದುಡ್ಡು ಯೌವನ ಒಂದು ಮೂಜಿ ಒಟ್ಟಿಗೆ ಏಪಲ ಬರ್ಪುಜಿಗೆ ಅವಳು ಬತ್ತ ನನ್ನ ಅಹಂಕಾರ ಬರ್ಪುನಿಗೆ ಆಂಡೈಕ ಅಪವಾದ ಬನ್ಪಿನ ಅಧಿಕಾರ ಯವ್ವನ ದುಡ್ಡು ಇತ್ತು ನಾನು ನನ್ನಲ್ಲ ಈತು ಒಂದಿ ಮೌನ ಈತು ಸೌಮ್ಯ ಹೊಡುತ್ತಿನ ಏಕೈಕ ಎಂಗತ್ತಿನಿ ಅಂತ ನಾವು ಮುನಿಯಾಲು ಉದಯ ಎಣ್ಣೆ ಮಾತ್ರ ಎನ್ನ ಜೀವ ನೋಡಿ ಹೆಂಗೆ ಮಸ್ತಿ ಹೆಂಗೆ ಖುಷಿ ಕೊರ್ನಿ ಅಂಜಿತ್ತಿ ನಾವು ದೇವಪ್ಪನಾಗ ಮಸ್ತಿ ಹೆಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ನ ಅಂಜಿತ್ತಿ ನಾವು ಅರೆಗೆ ದೇವರು ಎಡ್ಡ ಮನ್ಪಾಡು ಏನ ಪ್ರಮಲ್ ಉಲ್ಲೇರು ಬಾರಿ ಮೋಕ್ಯದ ಇನ್ನು ರವಿ ಎಣ್ಣೆ ಉಲ್ಲೇರು ಎನ್ನ ಕ್ಷೇತ್ರ ಅತಿ ಹೆಚ್ಚಿ ಉಪಕಾರ ಮಾಡಿ ದಿನ ಅಂತಿನ ರವಿ ಎಣ್ಣೆಲ್ಲಿ ವೇದಿಕೆ ಮಸ್ತ್ ಜನ ಉಳ್ಳೇರು ಅವಿನಾಶ್ ಪಾಪ ಏನ ನಂಜು ಆಶ್ರಮಗಳು ಎತ್ತಂದು ಪೋತೇರಿ ನಮ್ಮ ಸೊಸೈಟಿಗೆ ಹೆಂಗಿನ ಕೊರಡೇನು ಬಡವರೆಗೆ ಏನಲ್ಲ ಸಹಾಯ ಮಾಡ್ಪಾಡು ಆ ಅಶಕ್ತರೆಗೆ ಒಂಜಿ ಬಡವೆ ಬಡ ಉಡು ಬತ್ತಿನ ಕೊರ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ನುಪ್ಪು ಅತ್ರ ಏರ್ ಬೇನೆಡು ಬತ್ತಿನ ಕೊರ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಕಣ್ಣಿನ ಕಣನೀರು ವರಸು ಅಂಚಿತ್ತಿ ನಾವು ಅವು ನೂದೆಟ್ಟು ನೂದು ದೇವರೆಗೆ ಪೋಪು ನೊಂದು ಪಂದು ಒಂದು ಗಡ್ಡೆ ತಿರುಮುಲ್ಲಾರ ಬಂದ್ಪೇರು ಅಂಚಿತ್ತಿನ ಒಂದು ಆಶ್ರಮಕ್ಕೆ ಏನು ಎತ್ತೊಂಬತ್ತೆ ನಿಗಲ್ ಪೂರ ನಮ್ಮಗಲು ವೇದಿಕೆ ಮಸ್ತ್ ಜನ ಉಲ್ಲಾರೆ ಮಾತೇರ್ಲ ಖುಷಿ ಟುಪ್ಪುಲೆ ಈ ಕ್ಷೇತ್ರ ಎಡ್ಡಾವಡು ದುಂಬದ ದಿನಕ್ಕೂ ಒಂದು ಮಲ್ಲ ಆಶ್ರಯ ತಾನಾವಡು ಐತೆ ಮಿದು ಕುಡಂಜೆ ಇಂಕ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಕೊರಿನವೇನವನ್ನ ಸುಂದರ ಗಡ್ಡೇರು ಮನ ಲೆಕ್ಕ ಏಳು ಇಲ್ಲಿತ್ತಿನ ನಲ್ಪ ಆತನು ಅಂಡೇರು ಏಳು ಇತ್ತಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಉದಾಲ ಐನಾ ಜೆಕ್ಕ ಆತ ಜನ ನಲ್ಪ ಆತನೊಂದು ಪ್ರಗತಿದ ಲಕ್ಷಣ ನನ ಮಿತ್ತಲ ಒಂದು ಪ್ರಗತಿ ಆವಡು ಭಗವತಿ ಮುಖ